ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதத்தை பற்றிய விஷயங்கள் பல இருந்தாலும் அதில் மிகவும் குறிப்பிடத்தக்கதாக திகழ்வது கணவன் மனைவி ஒற்றுமைக்குரிய வழிபாடு தான். இந்த வழிபாட்டை நாம் சிவபெருமான் பார்வதி இவர்களை நினைத்து செய்யக்கூடிய வழிபாடாகத்தான் இருக்கிறது. இந்த வழிபாட்டை பொதுவாக பலரும் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய திங்கட்கிழமை அன்று தான் செய்வார்கள். அதை தவிர்த்து கார்த்திகை மாதம் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அன்று இப்படி ஒரு மணி நேரம் மட்டும் வீட்டில் தீபம் ஏற்றினால் போதும், அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கி கணவன் மனைவிக்கிடையே சந்தோஷம் அதிகரிக்கும். அந்த தீபத்தை எப்படி ஏற்றுவது அப்படின்னு சொல்லித்தான் நாங்கள் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்க போகிறோம். கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் பிறர் அதை சரி செய்து ஒற்றுமையுடன் வாழ்ந்தால்தான் அந்த குடும்பம் நன்றாக இருக்கும். அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களாக இருந்தாலும் சிறியவர்களாக இருந்தாலும் அவர்களும் மன மகிழ்ச்சியுடன் இருக்க வேண்டும் என்றால் கணவனும் மனைவியும் எந்தவித சண்டை சச்சரவும் இல்லாமல் ஒற்றுமையுடன் வாழணும். அப்படி ஒற்றுமையுடன் வாழ வேண்டும் என்று நினைத்தாலும் ஏதோ ஒரு சூழ்நிலையிலே இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். அடிக்கடி சண்டைகள் வருகிறதும் மன வருத்தம் இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைப்பவர்கள் எல்லாம் இந்த ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றி வழிபட்டாலே போதும். இந்த தீபத்தை பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அன்று தான் ஏற்றுங்கள். தொடர்ச்சியாக ஒரு மணி நேரம் இந்த தீபமானது எரிய வேண்டும். இந்த தீபத்தை ஞாயிற்றுக்கிழமையில வரக்கூடிய புதன் கோரையில தான் நீங்கள் ஏற்ற வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய புதன் கோரை என்பது காலை 8 மணியிலிருந்து 9 மணிக்குள்ளேயும் மதியம் 3 மணியிலிருந்து 4 மணிக்குள்ளேயும் இருக்கிறது. அதாவது இந்த இரண்டு நேரங்களில் ஏதாவது ஒரு நேரத்தை தேர்ந்தெடுத்து நீங்கள் ஒரு மணி நேரம் முழுவதும் தீபம் எரிவது போல பார்த்து கொள்ளுங்கள். இதற்கு நீங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு தாம்பாள தட்டை வைத்து கொள்ளுங்கள். அதன் மேல் துளசி இலையை பரப்புங்கள். துளசி இலையை கிடைக்கல அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைச்சிங்கன்னா சுத்தமான மஞ்சள் தூளை பரப்புங்கள். அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கை வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு வடக்கு பார்த்தவாறு தீபம் ஏற்றுங்கள். இந்த தீபத்தை நாம் 2 திரிகள் ஒன்றாக திரித்து நீங்கள் போட்டு கொள்ளுங்கள். அதை போட்டு நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். மேலும் இது மஞ்சள் நிற திரியாக இருப்பது கூடுதல் பலனை தரும். கடையில் இருந்த மஞ்சள் நிறத்தில் வாங்குவதற்கு பதிலாக நாமே மஞ்சளில் திரியை நனைத்து அதை உலர வைத்து ஏற்றுவது என்பது அதீத பலனை தரும். இப்படி 2 திரிகளையும் ஒன்றாக போட்டு நாம் தீபம் ஏற்றி அந்த தீப சுடரொளியை பார்த்தவாறு கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கணும், மகிழ்ச்சி சந்தோஷம் ஏற்படணும், ஒவ்வொருவருக்கு ஒவ்வொருவர் புரிந்து கொண்டு வாழணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டுதல் வையுங்கள். அதாவது ஒரு மணி நேரம் தொடர்ச்சியாக இந்த தீபம் எரிந்த பிறகு நாம் அதை குளிர வைத்து விடலாம். இந்த முறையில் கார்த்திகை மாதம் ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய இந்த குறிப்பிட்ட நேரத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்பவர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை, சந்தோஷம், மகிழ்ச்சி என்ற அனைத்தும் அதிகரிக்கும் அப்படின்ற தகவலையும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.